நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கண்டா வரச்சொல்லுங்க கர்ணன் பட பாடல் இல்லைங்க, கலக்கும் அதிமுக போஸ்டருங்க. கரைந்து போன திமுக வெற்றி, திமுக வெற்றி கரைஞ்சியே போச்சா, ஆளுங்கட்சி அந்த அளவுக்கு விட்டுடுச்சா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்கலாங்க. பிரதான எதிர்கட்சி யாருங்க தமிழகத்தில்? அதிமுக. ஆனா அரசியல் களத்தில் இன்றைக்கு அனுதினமும் ஸ்கோர் பண்றது யாருங்க? பாஜக. இப்ப திமுகவுக்கு இருக்கக்கூடிய சவாலை விட அதிமுகவுக்கு சவால் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா ஒரு பக்கம் அனுதினமாக எதிர்கட்சி நாங்க தான் என்று சொல்லிப்புட்டு அதிரடிகளை அரங்கேற்றக்கூடிய அண்ணாமலையை சமாளிக்கணும். அதன் மூலமாக பாஜக தன் பக்கம் இருக்கின்ற ஒட்டுமொத்த கட்சிகளும் கூட்டணிக்கு இழுக்கின்ற தருணமாக மாறி இருக்குது. அதையும் அதிமுக சமாளிக்கணும். இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் சமாளிக்கணும். அதனால திமுகவை விட அதிமுகவுக்கு சவால்கள் அதிகங்க. அதனால பிரதான எதிர்கட்சியா இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு வைத்திருக்கின்ற அதிமுக ஏன் அமைதியா இருக்கிறது? தேர்தல் வேற நெருங்கி வருகிறது. அண்ணாமலைக்கு பதிலடி கொடுப்பதை விட ஆளுங்கட்சி திமுகவுக்கு பதிலடி கொடுத்தாதான் அதிமுக காரனுக்கு அழகு. ஏன்னா திமுகவை என்னை விட பலமா எதிர்க்கக்கூடியவங்க யாரு என்று களத்துல இறங்கி சித்தாந்தத்தில் இருந்து ஆளுகின்ற ஆட்சி வரைக்கும், முதல்வர் இருந்து உதயநிதி வரைக்கும் யாரையும் விட்டு வைக்காம வறுத்தெடுக்கிறார் அண்ணாமலை. சோ இந்த அளவுக்கு அதிமுகவில் ஆவேசமா யாராவது பேச மாட்டாங்களா என்பதுதான் அதிமுக தொண்டருடைய எண்ணமா இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக வறுத்தெடுக்கவில்லை என்றாலும் கூட ஆட்சியில் இருக்கின்றவங்களை பற்றியாவது பேசணுமே அதிமுகவில் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல திமுக தலைவர்கள் இருந்து திமுக குடும்ப உறுப்பினர்கள் வரைக்கும் அதிமுக தலைமையானது வறுத்தெடுக்கும். யார் யாருக்கெல்லாம் பதவி போட்டு கொடுத்துருக்கிறாரு, யார் யார் அரசியல் களத்தில் கோல் வச்சுக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் கூட திமுக தலைவர் குடும்பத்தை பற்றியும் திமுக பற்றியும் வறுத்தெடுப்பாரு. அது மட்டும் இல்ல, டெல்லி வரைக்கும் சென்று நீயா நானா பார்த்துடலாமா என்று சவால் விடக்கூடியவர். யாருக்கும் பயப்படாதவங்க அதிமுக காரங்க என்ற இமேஜ் ஆனது அரசியல் களத்தில் இருந்தது. எத்தனை வழக்கா இருந்தாலும் சந்திப்போம் ஐயா, நீ என்ன நிரந்தரமா அரசியல் கட்டையில உட்கார்ந்திருக்க போறியா, அடுத்தது நாங்க தாயா என்று சவால் விடுகின்ற அளவுக்கு அதிமுக எதிர்கட்சியா இருக்கின்ற போது ஆவேசமாக களத்தில் இறங்கி போராடும். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்தோரு மாசங்கள் ஆகிறது. இதுவரைக்கும் அதிமுக மிக ஆக்ரோஷமான ஒரு அரசியல் அதிரடிகளை நம்மளால பார்க்க முடியல, ஆர்ப்பாட்டங்களை பார்க்க முடியல. அதனால அதிமுக பாஜக வழி விட்டு விட்டு அமைதியாகி போய்விட்டதோ என்ற ஒரு எண்ணம் இருந்து. ஏன்னா அனுதினமும் ஒரு போராட்டம், அனுதினமும் ஒரு அறிக்கை, அனுதினமும் அண்ணாமலை நடைப்பயணங்கள், அது அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தை சந்தித்து திமுகவுடைய தோல்விகளும் திமுக குடும்ப உறுப்பினர்கள் செய்கின்ற ஊழல்களையும் அடுக்குகின்ற அண்ணாமலையுடைய பேட்டி, இவை தான் வந்து ஒட்டுமொத்தமாக ஊடகத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்ததுங்க.
அண்ணாமலை வந்த பிறகு பாஜகவை ஊடகத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். ஊடகங்கள் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ அனுதினமும் பாஜக திமுக பற்றி தான் பேசுது, அதிமுக பற்றி பேசவே இல்லை. அதனால பிரதான எதிர்கட்சி அதிமுக எங்கேயா இருக்குன்னு சொல்லிவிட்டு அதிமுக தொண்டர்களே குழம்பி போயிருந்தாங்க. ஆனால் பாஜக விட்டு அதிமுக பிரிந்தது என்று சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆனார். அடிக்கடி கூட்டங்களில் கலந்து கொள்வது, சிறுபான்மையினர் மாநாடுகளில் கலந்து கொள்வது, அதிரடியாக பேட்டி தருவது, பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் வறுத்தெடுப்பது என்று கொஞ்சம் கொஞ்சமாக லைம் லைட்டுக்கு வந்தார். பிறகு அதிமுக ஐடி விங்ஸை கூப்பிட்டாரு, ஆலோசனை நடத்தினாரு, என்ன பண்ணலாம் என்று சொன்னாரு. அனுதினமும் அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுக தவறுகளையும் திமுக குடும்ப உறுப்பினருடைய அராஜகமும் சட்டமன்ற உறுப்பினருடைய உதவியின் காரணமாக அவங்க குடும்ப உறுப்பினர் செய்கின்ற தவறையும் அரசியல் களத்தில் அம்பலப்படுத்த தொடங்கினாங்க அதிமுக காரங்க. பரவாயில்லையா, எழுந்து வந்துட்டாங்கய்யா, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பக்கம் வெற்றி காத்து வீசுகிறதா என்று எல்லோரும் யோசிக்கின்ற போது வீசுகிறதையா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிரடியாக களத்தில் இறங்கினாங்க. அவங்களும் குழுக்களை அமைச்சாங்க, அடிமட்டம் வரைக்கும் பூத் ஏஜென்ட்டை போட்டாங்க. அவற்றுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டங்கள்லாம் போட்டு தேர்தல் பணியை தொடங்கினாங்க. அந்த தேர்தல் பணிக்கு பிறகு திமுகவை அதிமுக தான் எதிர்கொள்ளணும், திமுக அதிமுக தான் இருக்கணும், ஒட்டுமொத்த மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்க வேண்டும். அதற்காக அதிமுக எடுத்த ஒரே ஒரு விஷயம்தான், கண்டா வர சொல்லுங்க. ஐந்தாண்டு காலமாக திமுக முப்பத்தி எட்டு எம்பிக்கள் இருந்தாங்க. அந்த முப்பத்தெட்டு எம்பிக்களும் தமிழகத்துக்கு என்ன கொண்டு வந்தாங்க, ஒவ்வொரு எம்பியும் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, அதோட வாக்கு வாங்கினதுக்கு பிறகு அவங்கள பார்க்க முடியல, என்ன ஆனது, இந்த முப்பத்தெட்டு எம்பிக்களால் தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன லாபம், இதுவரைக்கும் உங்கள் ஊரில் இந்த எம்பியை பார்த்துருக்கீங்களா என்ற ஒரு தோணியில் கண்டா வர சொல்லுங்க என்ற ஒரு போஸ்டரை இணையதளத்தில் போட்டிருந்தாங்க. ஏன் இணையதளத்தில் போட்டிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, திமுக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் இன்னைக்கு கட்சியை இணையதளத்தில் தான் நடத்திக்கிட்டு இருக்குது. அதனால் இணையதளத்தில் போட்டு தாக்குவோம் அப்படின்றதுக்காக இந்த போஸ்டர்லாம் போட்டாங்க. இந்த போஸ்டரை பாருங்களேன், பார்த்த உடனே இது என்னடா என்று ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு இந்த போஸ்ட் இருக்குது. இதுவே இந்த போஸ்டனுடைய வெற்றி. இணையதளத்தில் ஹேஷ்டேக்கை உருவாக்குவாங்க. இந்த கண்டா வர சொல்லுங்க என்ற ஹேஷ்டேக்கானது கிட்டத்தட்ட இன்றையோட மூன்று நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் அடித்து கொண்டிருக்குது. நம்ம மூன்று நாளாக இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் முதல் நாள் இதை பேசலை. ஏன் பேசலை தெரியுமா? இப்போ பாஜக இல்லை விசிகா இல்லை காங்கிரஸு இந்த மாதிரி கட்சிகள்லாம் வேண்டுமானால் இணையதளத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு திமுகவை விட எங்கள் ஹேஷ்டேக் பாருங்க எவ்வளோ போயிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிமுக திமுக பொறுத்த வரைக்கும் இணையதளத்தில் மட்டுமே இந்த மாதிரி போஸ்டரை போட்டு வைரலாக்கி கொண்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கீழ்மட்டம் வரைக்கும் தொண்டர்கள் இருக்கிறாங்க, இதை கீழ்மட்டம் வரைக்கும் கொண்டு போகணும். ஒவ்வொரு மக்களும் ஐந்து ஆண்டு காலமாக திமுக எம்பிக்கள் என்ன பண்ணாங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ஏன் அதிமுகவும் இணையதளத்தில் அரசியல் பண்ண ஆரம்பிச்சு போச்சு, ஆட்கள் கிடையாதா இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு உற்று பார்த்து கொண்டே இருக்கின்ற போதுதான் அதிமுக இந்த போஸ்டரை இணையதளத்தை விட்டு ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொண்டு சென்றதுங்க. இந்த போஸ்டரை பார்த்தா என்னன்னு நின்று பார்க்காத எவனா ஒருத்தன் போவானா? நீங்களே சொல்லி பாருங்க. அந்த அளவுக்கு அழகா டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அதுலேயும் இந்த யார் இவர், எந்த தொகுதி, இவர் பேர் என்ன, இவருடைய செயல்பாடுகள் என்ன, எல்லாவற்றையும் அழகாக கண்ணை பறிக்கக்கூடிய அளவுக்கு இந்த போஸ்டர் இருக்குது. கண்டிப்பாக மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும். என்னதான் நீ தங்க தாமால தட்டில் வச்சு மக்களை அப்படியே இழை இழைன்னு இழைத்திருந்தாலும் மக்களுடைய எதிர்பார்ப்பை எந்த அரசியல்வாதியாலும் பூர்த்தி செய்ய முடியாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட ஒரு தொகுதிக்கு போய் ரொட்டேஷன் அடிச்சுட்டு வந்து மக்கள் குறைய கேட்டிருப்பாரு, அவரால் முடியும். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருத்தர் இருந்தாருன்னா அவருடைய ஐந்து ஆண்டு காலத்தில் நாடாளுமன்றம் போவாரா, கட்சி ஆஃபீஸில் போய் ஆலோசனை நடத்துவாரா, இல்லை அவர் நின்ற ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் போயிட்டு உங்கள் குறை என்னன்னு கேட்பாரா, இல்லை அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற குறையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பணத்தை கொடுத்துருப்பாங்களா? நிச்சயமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்துருந்தாலும் அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஒருங்கிணைந்த ஒரு நாடாளுமன்றத்துக்கு எல்லாவற்றையும் செஞ்சிட முடியாது. இங்கே இருக்கின்ற குறைகளை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கலாம். ஆனால் நாடாளுமன்றத்தில் இந்த எம்பி பேசின விஷயத்தை எந்த ஊடக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தது? அதனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையும் நிறைவேற்றிருக்க முடியாது. இந்த போஸ்டர் ஒட்டின உடனே ஆமாயா ஓட்டு கேட்கும் போது வந்தாருப்பா இவர், அதற்கு பிறகு நம்ம பார்க்கவே இல்லையப்பா அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் கண்டிப்பாக யோசிப்பாங்க. சட்டமன்ற உறுப்பினரை கூட பார்த்துருப்பாங்க, ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்துருக்கவே முடியாது. அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் கண்டா வர சொல்லுங்க இந்த போஸ்டரை இணையதளத்தில் மட்டும் இல்லாமல் பொதுத்தளத்திலையும் சரி ஒவ்வொரு ஊர்லேயும் கொண்டு போய் சேர்த்தது அதிமுக அரசியல் களத்தில் வீழ்த்த முடியாத கட்சி தாயா. அரசியல் சாணக்கியர் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள் என்று வீழ்த்த முடியாத தலைவர் என்று பெயர் பெற்ற புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவருடைய வாரிசு தான் இவங்க. அவங்க கிட்ட அரசியல் கற்றவங்க சோட போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு கண்டா வர சொல்லுங்க என்ற கலர்ஃபுல்லான போஸ்டரை ஒவ்வொரு ஊர்லேயும் கொண்டு போய் சேர்த்தாங்க பாருங்க. ஒவ்வொரு மக்களும் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா மற்ற கட்சிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படின்றத நிரூபித்தே ஆக வேண்டும். உங்களை விட நாங்கள் பலமானவர்கள் தாங்க, ஒரு பிரச்சனையை இணையதளத்தோடு முடிக்க மாட்டேங்க, ஒட்டுமொத்த மக்களையும் கொண்டு போய் சேர்க்கணும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிந்து திமுக இணையதளத்தில் பேசுறத இணையதளத்தோடு விட்டுரும். பாஜகவும் அப்படிதான். ஆனால் அதிமுக முதன்முறையாக கண்டா வர சொல்லுங்க என்ற கலர்ஃபுல்லான போஸ்டரை ஒவ்வொரு கிராமத்து வரைக்கும் கொண்டு போனதுக்கு இத்தனை ஆண்டு காலம் அதிமுக அமைதியாக இருந்தது எங்கேயா இருக்குன்னு கேட்டவங்களுக்கு அதிரடியாக பதிலளித்திருக்கிறது. இப்போ பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு எங்கேயா கூட்டணி கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிக்கின்றன? அதிமுகவுடைய வாசல்ல காத்து கடந்த கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வாசலை திறந்து வைத்து அவங்க நிர்வாகிகள் வாங்க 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 என்று அழைக்கின்றார்கள், தொகுதியை அள்ளி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஒரு பையன் வரமாட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு கிண்டலும் கேலியும் செய்கிறாங்க. ஆனால் அதிமுக வரலாறை கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம் என்றால் யாருக்கும் அதிமுக காத்திருந்ததாக சரித்திரமே கிடையாது. திமுகவை முந்திக்கொண்டு இன்னைக்கு அதிமுக அரசியல் களத்தில் மிகப்பெரிய வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திமுக மூன்று குழுக்களை போட்டுச்சு. தேர்தல் பணிக்குழு போட்டுச்சு, தொகுதி உடன்பாட்டு குழு போட்டுச்சு, தேர்தல் அறிக்கை குழு, இந்த மூன்று குழு போட்டுச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதனுடன் சேர்த்து பிரச்சார குழு ஒன்றையும் போட்டார். அந்த பிரச்சார குழுவினுடைய முன்னெடுப்பு தான் இன்னைக்கு சோசியல் மீடியாக்களில் உலா வந்த கண்டா வர சொல்லுங்க என்ற போஸ்டானது இன்னைக்கு கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. பொதுவாக அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக மாட்டிகிட்டு இருக்குதுங்க. ஒன்று மத்தியில் இருக்கின்ற ஆளுங்கட்சி, இன்னொன்று ஸ்டேட்டில் இருக்கின்ற ஆளுங்கட்சி. இது ரெண்டையும் முறியடித்து மேலே வரணும். திமுக நாங்கள் தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ண போகிறோம், மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அதிமுக போஸ்ட் என்ன சொல்லிச்சு? ஏன்பா ஒத்த கழுத்தில் நீட்டை நீக்கிறோன்னு சொன்னீங்களே, நீக்கிட்டீங்களா? இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் மதுக்கடையை மூடுவோன்னு சொன்னாங்க, மூடிட்டீங்களா? இல்லை நாங்கள் வந்ததும் பெட்ரோல் டீசலை குறைப்போம், குறைச்சிட்டிங்களா? அதோடு போச்சுன்னா மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க, கொண்டு வந்தீங்களா? என்று ஒவ்வொரு விஷயமும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக தந்த வாக்குறுதியும் சட்டமன்ற தேர்தலுக்கு தந்த வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டீங்களா? ஸோ இதை நிறைவேற்றி விட்டீர்கள் என்றால் அடுத்தது நீங்கள் புதிய தேர்தல் அறிக்கையை போய் கேட்கலாம் மக்களிடையே. ஆனால் எம்பிக்களாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி, வாக்கை வாங்கின பிறகு உங்களை மக்கள் முன்னாடி பார்க்கவே முடியல. இந்தந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்தீங்களே, எங்கய்யா வாங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தந்த எம்பிக்கள் கண்டா வர சொல்லுங்க, இந்த வாக்குறுதி காற்றில் கரைந்து போன ஒன்றாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அற்புதமான கலர்ஃபுல்லான போஸ்டர் அதிமுக முன்னெடுத்தது.
திமுக பொதுவெளியில் போய் தேர்தல் அறிக்கையில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற வேண்டும் என்று மக்களிடையே கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. மீண்டும் வந்து இணையதளம் மூலமாகவோ இல்லை தபால் மூலமாகவோ நீங்கள் ஃபோன் மூலமாகவோ உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம் என்று சொல்லிவிட்டு ஒரு அறைக்குள்ளே வந்து தேர்தல் வாக்குறுதிக்காக காத்திருக்கிறது திமுக. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் தந்த வாக்குறுதியும் எங்கே போச்சு? அந்த வாக்குறுதி போனால் பரவாயில்லைங்க, வாக்குறுதி தந்தவர்கள் எங்கே போனாங்க? கண்டா வர சொல்லுங்க, எங்கள் கண்ணிலேயே படலையே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவினர் என்னென்ன அராஜகத்தில் ஈடுபடுறாங்க. திமுகவுடைய சாதி அரசியல் என்ன, திமுகவினுடைய ஊழல் என்ன, திமுகவினுடைய குடும்ப ஆதிக்கம் என்ன, அதோட திமுகவில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாஜகவுடன் எந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக திமுக ரகசிய உறவு வரைக்கும் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக வெளிப்படுத்தி இந்த விஷயங்களுக்கெல்லாம் பதிலளிக்கணுங்க, கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலக்கலான கலர்ஃபுல்லான போஸ்டர் மூலமாக அதிமுக களத்தில் இறங்கி கலக்கி இருக்குதுங்க. எப்போதும் சரி திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டாங்க, வார்த்தையை விட்டுருவாங்க. அந்த வார்த்தையை எதிர்கட்சிகளுக்கு ஒரு வரமாக அமையும். அப்படி தான் நம்ம ஆர் ராசா அவர்கள் என்னைக்கோ எம்ஜிஆரை பற்றி லூசுன்னு சொல்லிட்டாரு. உடனடியாக களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதுவும் இல்லாமல் கண்டா வர சொல்லுங்க பெரிய கண்டமாக மாறி போச்சு திமுகவுக்கு. அதன் மூலமாக நாற்பது தொகுதிகளில் நிறைய வாக்கில் வெற்றி பெறலாம் என்று எதிர்பார்த்த திமுகவுக்கு நாற்பதும் கிடைக்காது, இல்லை நாற்பது கிடைச்சாலும் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு வாக்கு கிடைக்காது என்ற நிலையை தான் இந்த கண்டா வர சொல்லுங்க ஒத்த போஸ்டானது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. அதிமுக வீறு கொண்டு எழுந்திருக்கிறது, இனி வீழ்ச்சி இல்லை என்பதுதான் அவங்க கருத்தாக இருக்கிறது. இப்படியோ தொடர்ச்சியாக புரட்சி பயணத்தை தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவை புரட்டி போட்டுரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தொடருதா இல்லை அவ்வளோதான்பா எங்கள் சோலி முடிஞ்சதுப்பா. ஒரு பக்கம் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு, இந்த பக்கம் திமுக ஆட்சியில் இருக்குது, போட்டு நசுக்கிறாங்கப்பா விசாரணை அமைப்பு என்று போர்வையில், நாங்கள் என்ன பண்ணுறதுப்பா என்று கவுந்து படுக்குமா? பார்க்கலாம். கண்டா வர சொல்லுங்க திமுகவுக்கு இல்லைங்க, அதிமுகவுக்கு கை கொடுத்து இருக்கிறது. உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.